திரு துரைக்கருண் அவர்கள். ஐயா, இந்த நிகழ்வை நீங்க எப்படி பார்க்கிறீர்கள்?
ஐயா சொல்லுங்க ஐயா. மரியாதைக்குரிய திரு கே.ஏ. sengottaiyan அவர்களை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அத்தனை பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைத்துவிட்டு இவரோடு யாரும் எந்தவித தொடர்பும் கொள்ளக்கூடாது என்ற அறிவிப்பை edappadi palanisamy வெளியிட்டிருக்கிறார். திரு sengottaiyan அவர்களே குறிப்பிட்டது போல 53 ஆண்டுகள் இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு உழைத்து 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அமைச்சராக இருந்து இருவரும் தலைவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா ஆகியோரோடு இணக்கமாக பயணித்து இந்த கட்சிக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தி போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்று மீண்ட ஒருவர். 1989க்கு பிறகு அரசியலுக்கு வந்து அதிமுகவில் தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட திரு edappadi palanisamy இந்த முடிவை எடுத்திருக்கிறார். கட்சியின் பொதுச் செயலாளர் என்கிற முறையில் இந்த நடவடிக்கை எடுத்ததாக சொல்லுகிறார். துரோகி பட்டம் சூட்டுகிறார். திரு sengottaiyan மட்டுமல்ல, திருமதி vk sasikala அவர்கள், திரு ops அவர்கள், திரு டிடிவி தினகரன் அவர்கள், திரு sengottaiyan, இந்த 4 பேரையுமே துரோகிகள் அப்படிங்கிற பட்டத்தை சூட்டுறாரு. அதற்கு மிகச்சரியான பதிலடி கொடுத்தார். இந்த துரோகம் என்பதற்கு ஒரு நோபல் பரிசு தரணும்னா அது edappadi மட்டுமே தகுதியானவர், அந்த இடத்தை பிடிக்க எவராலும் முடியாது என்று வெளிப்படையாகவே திரு sengottaiyan அறிவித்து விட்டார். பொதுவாக திருமதி vk sasikala ஆகட்டும், மரியாதைக்குரிய திரு sengottaiyan ஆகட்டும், திரு ops ஆகட்டும், இதுவரையிலும் திரு edappadi palanisamy க்கு எதிராக பெரிய அளவில் ஒரு தடாலடியாக அல்லது அவரை கடுமையாக விமர்சித்து வார்த்தை பிரயோகமே இல்லை.
கடுமையான வார்த்தைகளை எந்த நிலையிலும் பயன்படுத்தின இல்லை, எந்த நிலையிலும்.
ஆமாம், இன்றைக்கு கூட நேற்று இந்த திரு sengottaiyan அவர்களை நீக்கிய தகவல் வந்த அடுத்த சில மணித்துளிகளிலேயே மரியாதைக்குரிய திருமதி vk sasikala அவர்கள் இந்த கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
கண்ணியத்தோடு, கண்ணியத்தோடு,
நிச்சயமாக அதுலேயுமே ரொம்ப
மிக மிக கண்ணியத்தோடு.
மிக ஜாக்கிரதையாக அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே பிரயோகப்படுத்தியிருக்கிறார். அதில் தன் வேதனையை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த செயல் என்பது மன்னிக்க முடியாதது, கண்டனத்துக்குரியது என்பதை பதிவு பண்ணிட்டார். ஏன்னா அந்த அளவிற்கு 1988-89 காலகட்டங்களில் மரியாதைக்குரிய அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணத்தை, தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை வடிவமைத்ததில் திருமதி vk sasikala அவர்களோடு உடனிருந்து பணியாற்றியவர் தான் திருமதி மரியாதைக்குரிய sengottaiyan அவர்கள்.
sengottaiyan sengottaiyan பழைய, ரொம்ப பழைய.
ஆமாம், அவரை மிக அணுக்கமாக நுணுக்கமாக அவருடைய ஆற்றலை திறமையை பயன்படுத்தியவர் தான் இவர். தெரிந்து கொண்டவர், முழுமையாக தெரிந்து கொண்டார். அதனால தான் இந்த வேதனையை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த விஷயத்தில் இந்த மனப்பாங்கு இருக்குல்ல, இந்த நுனிக்கிளையில் அமர்ந்து அடிமரத்தை வெட்டும் இந்த போக்கு மாறணும். அப்படி மாறலைன்னா கழக தொண்டர்களால் இவர் திருந்தணும், திருந்தலைன்னா கழக தொண்டர்களால் திருத்தப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இந்த மீனவ நண்பர்கள் ஒரு படத்தில் வர்றபோது ஒரு பாட்டில் வரும் 2 லைன், மாறினால் மாறட்டும் இல்லையேல் மாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தொண்டர்கள் மாற்றுகிற மனநிலைக்கு வருவார்கள் என்பதை இவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
80ல் அருமையான பாட்டல்ல அது.
ஆமாம் ஆமாம். இன்னொரு படம் தாழம்பு என்கிற திரைப்படத்தில் இந்த எங்கே போய்விடும் காலம், அதில் ஒரு 2 வரி வரும்.
ஆமாம்,
ஒரு சில பேர்கள் ஒரு சில நாட்கள் உண்மையின் கண்களை மறைத்து வைப்பார், பொறுத்தவரெல்லாம் பொங்கி எழுந்து மூடிய கண்களை திறந்து வைப்பார். இப்போ மூடிய கண்களை திறப்பதற்கான காலமும் கனிந்திருக்கிறதா பார்ப்போம்.
கனிந்து வருது.
திரு edappadi palanisamy அவர்கள் இந்த கட்சியை நிறுவிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஒரு 30-35 ஆண்டுகளாக இந்த கட்சியை கட்டி காப்பாற்றிய செல்வி ஜெயலலிதா, இந்த கட்சி என்னோடது, நான் தான் எல்லாம் என்று ஒருபோதும் பேசியதில்லை. இது மக்களுக்கான கட்சி, இது தொண்டர்களின் கட்சி என்றார். ஆனால் இந்த 2 கோடி தொண்டரில் ஒருவராக சிலுவம்பாளையத்திலிருந்து வந்திருக்கிற திரு edappadi palanisamy நான் தான் கட்சி, நான் எடுத்ததுதான் முடிவு என்கிற சர்வாதிகார போக்கில் செயல்படுகிறார் என்பதுதான் இது ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இவர்களை துரோகிகள் என்று சொல்லுகிற திரு edappadi பழனிசாமியினுடைய இந்த கடந்த 4.5-5 ஆண்டு கால போக்குகளை பார்த்தாலே நமக்கு தெரியும் எந்த நிலையில் முதலமைச்சராக வந்தார். மரியாதைக்குரிய திரு டிடிவி தினகரன் அவர்களும் sengottaiyan அவர்களும் இன்றைக்கு அதை தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அன்றைய தினம் கூவத்தூரில் 122 எம்எல்ஏக்கு இருந்தபோது அந்த கூட்டத்தில் யார் அடுத்த முதலமைச்சர் என்று பேசுகிற பொழுது 100க்கும் மேற்பட்டோர் திரு sengottaiyan என்பவரைத்தான் முன்மொழிந்திருக்கிறார்கள். இதை ஆர் டி ராமச்சந்திரன் என்கிற அந்த கூட்டத்தில் பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினரும் மற்ற உறுப்பினர்களும் சொல்லியிருக்காங்க. மரியாதைக்குரிய அந்த நம்ம கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் தனியரசு அவர்களுமே அதை பதிவு செய்திருக்கிறாங்க. அன்றைய தினம் இவரை முதலமைச்சராக திரு edappadi பழனிசாமியை கொண்டு வரலாம் என்கிற முடிவை மரியாதைக்குரிய திருமதி vk sasikala அவர்கள் எடுத்த பொழுது பல எம்எல்ஏக்களை அவரே நேரில் சந்தித்து, நான் சொல்லுகிறேன், அவர் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருப்பார், மக்களுக்காக பாடுபடுவார், எனவே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சமாதானப்படுத்தி மீதமுள்ளவர்களை திரு sengottaiyan அவர்களும் மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்களும் அந்த எம்எல்ஏக்களெல்லாம் சமாதானப்படுத்தி அந்த கையெழுத்துக்களை வாங்கி இருக்கிறார்கள். அதை வந்து இந்த 2 பேருமே சொன்னாங்க. ஸோ அந்த சூழலில் திருமதி vk sasikala அவர்கள் முதலமைச்சர் என்கிற உயர் பொறுப்பு கிடைத்தவுடனே தன்னுடைய சர்வாதிகாரத்தனத்தை தொடங்கிய திரு edappadi palanisamy அவர்கள் அவரை துரோகி என்கிறார். சரி, வந்துட்டாரு. 11 எம்எல்ஏக்கள் எதிராக வாக்களித்தார்கள் அப்படின்னு சொல்றாரு, அது துரோக செயல்கிறார். ஆனால் திரு ops தலைமையில் இருக்கிற 11 எம்எல்ஏக்கள் திரும்ப கட்சிக்கு ஆதரவளித்து உங்களோடு வந்து சேராவிட்டால் 4.5 ஆண்டு எப்படி நீங்கள் முதலமைச்சராக இருந்திருக்க முடியும்? அவருக்கு துரோகம் இழைக்கிறார். கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அவர் தான் முதன்மை நிர்வாகி, இவர் இணை ஒருங்கிணைப்பாளர், அடுத்து அவர் முதலமைச்சர், இவர் துணை முதலமைச்சர், இருவரும் சேர்ந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் கட்சியை வழிநடத்துவோம், துணை முதலமைச்சர் முதலமைச்சர் இணைந்து கட்சி ஆட்சியை வழிநடத்துவோம் என்று தெரிவித்துவிட்டு எந்த ஒரு நிகழ்வுக்குமே ஒருங்கிணைப்பாளரை கலந்து ஆலோசிக்காமல் செயல்பட்டார். பல விவாத களங்களில் இதை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இன்றும் நம்முடைய அரங்கத்திலே அதை நான் பதிவு பண்ணியிருக்கேன், பல முறை பதிவு பண்ணியிருக்கேன். அப்படி தொடக்க முதலே கட்சியை கைப்பற்றுகிற வேலையில் அவர் ஈடுபட்டார். மூத்த தலைவர்களை எல்லாம் அனுப்பிவிட்டு இது எனக்கான கட்சி, நான் தான் அதிமுக என்கிற ஒரு சர்வாதிகார போக்கிலே இவர் செயல்படுகிறாரோ என்கிற சந்தேகம் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியிலும் உருவாகிடுச்சு. திரு டிடிவி தினகரனா 10 வருஷம் அம்மா வெளியில் அனுப்பிச்சிருந்தாங்க, அவர் இந்த கட்சியை பற்றி பேச தகுதி இல்லைங்கிறார். அவரை தானே தொப்பி சின்னத்தில் ஓட்டு போடுங்க, அம்மாவின் நம்பிக்கையை பெற்றவர், அம்மாவின் விசுவாசி, திறமையானவர், ஆற்றலாளர், அம்மா இவரை எம்பி ஆக்குனாங்க, பொருளாளர் ஆக்குனாங்க, இவருக்கு இந்த தொப்பி சின்னத்தில் ஓட்டு போடுங்கன்னு கேட்டது யார்? திரு edappadi palanisamy. இன்னைக்கு திரு sengottaiyan மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்றார். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் புரட்சி தலைவர் படத்தையும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் படத்தையும் போடலை, அதனால் புறக்கணிக்கிறேங்கிறார். ஆனால் இதோ பாருங்கள் அப்படின்னு ஒரு படத்தை காட்டுறார். ஒரு முதலமைச்சராக இருந்தவர் இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் இருந்தார். அது என்ன நிகழ்ச்சின்னு போட வேண்டாமா? அரசு எம்பளம் பெருசாக போட்டு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் படங்களை போட்டு அரசு பள்ளியில் அந்த மாணவர்களுக்கு அரசு வழங்குகிற இலவச சைக்கிள் வழங்குகிற திட்டம், அதுக்கு உள்ளூர் எம்எல்ஏங்கிற முறையில் அவரை கூப்பிட்டுருக்கார். இந்த நோட்டீஸில் அம்மா படம் எங்கே இருக்குன்னு கேட்குறார். எவ்வளோ ஒரு அபத்தமான சிறுபிள்ளைத்தனமான செயல். அதுதான் மரியாதைக்குரிய திருமதி vk sasikala அவர்களும் இவரை நீக்கியது சிறுபிள்ளைத்தனமான செயல். தொடர்ந்து பல சிறுபிள்ளைத்தனமான செயல்களில் திரு edappadi ஈடுபட்டு வருகிறார். இது கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிற அந்த பார்வை தான் இந்த மூத்த தலைவர்கள் வெளியில் வந்தவங்களுக்கு இருக்கு. இவர் பிடிவாத தன்மையால் கட்சியை அழிக்கும் பாதைக்கு போகிறார்னு. இன்னொன்று, இந்த பி டீம் பி டீம்னு சொல்லி யார் போனாலும் திரு ops திமுகவின் பி டீம், இவர் வந்து திரு sengottaiyan உம் திமுக பி டீம், திரு டிடிவி தினகரனா அவரும் திமுகவின் பி டீம். இப்போ அவங்க கேட்குறாங்க, இந்த சட்டப்பேரவையில் திரு ops அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்க்கட்சி துணைத் தலைவராக அங்கீகரிக்கப்பட்டு அவருக்கு இருக்கை ஒதுக்கியிருக்கு. அவரை வெளியேற்றிய உடனே ops தலைமையில் இருக்கிற 10-40 எம்எல்ஏ கையெழுத்து போட்டு ஆர்பி உதயகுமாரை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம் எம்எல்ஏக்கள், அதனால் அவருக்கு இருக்கை கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே பேரவைத் தலைவர் திரு மு. அப்பாவு அவர்கள் என்ன சொல்கிறாரு, ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கை ஒதுக்க வேண்டும், அதுதான் மரபு, அவருக்கு இருக்கை ஒதுக்கியாச்சு. அடுத்து யாருக்கு எந்த இடம் இருக்கை ஒதுக்க வேண்டும் என்பது பேரவைத் தலைவருக்கான தனிப்பட்ட விருப்பம், இதில் யாரும் தலையிட முடியாது அப்படிங்கிறார். 2 செஷனில் அவர் அப்படியே உட்கார்ந்துருக்கார். மூன்றாவது செஷனில் திரு முதலமைச்சர் mk stalin எழுந்து எதிர்கட்சி தலைவர் அடிக்கடி ஒரு கோரிக்கையை சொல்கிறாரு, இந்த துணைத் தலைவர் இருக்கை மாற்றணும்னு, அதை கொஞ்சம் பரிசீலிங்கன்னு உடனே ரூமு போயிட்டு வந்து 10 வருஷத்தில் 10 நிமிடத்தில் தூக்கி பின்னாடி திரு OPS அவர்களை பின்னாடி போட்டுட்டு RB உதயகுமாருக்கு இருக்கை கொடுக்குறார். அப்போ இந்த முதலமைச்சர் வேண்டுகோளை உடனடியாக ஏற்று இந்த செயலை செய்கிறார். அவருக்கு இவர் பரிந்துரை பண்ணுகிறார் என்றால் யார் பி டீம்? பி டீம் இல்லை, ஏன் ஒன்றுன்னே சொல்லிட்டார். ஏன் சொல்றாருன்னா, எதிர்கட்சி தலைவராக திரு ஸ்டாலின் இருந்தபோது ஒரு 98 பக்க குற்றச்சாட்டு கொடுத்தார்ல கவர்னர்கிட்ட, இது அனைத்துக்குமே சரியான ஆவணங்கள் இருக்கு, புள்ளி விவரங்கள் என்கிட்ட இருக்கு. கவர்னர் நடவடிக்கை எடுக்கலைன்னா ஆட்சி அமைந்த உடனே சிறப்பு நீதிமன்றங்களை நியமித்து edappadi உட்பட தவறு செய்த அமைச்சர்களை சிறையில் தள்ளி அவர்கள் கொள்ளையடித்த மக்கள் பணத்தை அரசு கஜானாவுக்கு கொண்டு வருவேன்னு வீரவாசம் பேசினார்ல, இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. இதையும் தாண்டி கோடநாடு கொலை வழக்கின் உண்மை குற்றவாளியை கண்டறிந்து தண்டனை வழங்கியே தீர்வேன். 6 மாதத்துக்குள்ள ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் முடிஞ்சு 5 வருஷம் ஆக போகுது, என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்குறாங்கல்ல. இதையும் தாண்டி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கிற உள்நோக்கத்தோடு தான் இவர் வந்து வெறும் டம்மி கேண்டிடேட்டை போட்டாருங்கிற அந்த பிரச்சனை என்பது கட்சிக்குள்ளேயே இருக்கிறது. அதற்கு இவர் என்ன பதில் சொல்ல போறார்? அதில் தான் மிகப்பெரிய பின்னடைவு, சரிவு நமக்கு வந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அந்த சரிவிலிருந்து கட்சியை மீட்டெடுக்க வேண்டும் தான் sengottaiyan உட்பட இந்த 6 முன்னணியினர் போய் சொல்றாங்க.
சரி,
அதை பச்சை பொய்ன்னு சொல்றார். நீங்கள் மற்றவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்றால் ஒட்டுமொத்த பொய்யின் உருவமாக திரு edappadi இருக்கிறார்னு தான் நம்ம பார்க்குறோம்.
இன்றைய பேட்டியில அதை சுட்டி காட்டினார்.
நிச்சயமா ஒவ்வொரு விஷயத்தையுமே அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். கட்சி ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுக தான் தேர்தல் களத்தில் திமுகவை வீழ்த்த வீடை முடியும் என்றுதான் இவங்க சொல்றாங்க.
சரி
அப்ப இவருடைய போக்கு சரியில்லை.
சரி,
எல்லோரும் ஒன்றிணைப்போம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா வழியில் தனக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட அத்தனை பேரையும் அரவணைத்த அந்த இருவரும் தலைவர்கள் வழியில கட்சியை நடத்துங்கன்னு சொன்னா இவங்க துரோகிகள்னு ஒரு ஒருத்தராக வெளியேற்றிக்கிட்டு இருக்கார். இப்படி மூத்த முன்னோடிகளை வெளியேற்றி விட்டு திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வழிவகைகளை திரு edappadi மேற்கொள்கிறாரோ என்கிற சந்தேகம் எல்லோருக்கும் வந்துவிட்டது. அதைத்தான் மரியாதைக்குரிய திருமதி vk sasikala அவர்களும் தன் அறிக்கையில சுட்டி காட்டியிருக்கிறார்.
நம்ம ரெண்டாவது, ஆதவனுடைய கீற்றுகளும் ஓயப்போவதில்லை, ஒளியப்போவதில்லை, அலைகடலும் ஓயப்போவதில்லை. அதன் தொடர்ச்சியாக ஒரு கவிஞன் எழுதுகிறான், கருவாடு மீனாவதில்லை, கறந்த பால் மடி புகுவதில்லை.
வடிபுகுவதில்லை.
யார் என்று உங்களுக்கு தெரியும். அதற்கு தொடரக்கூடிய அந்த சொற்றொடர்களை நான் சொல்ல மறுக்கிறேன். கருவாடு ஒருபோதும் மீனாவதும் இல்லை, கறந்த பால் மடி புகுவதும் இல்லை.
கடும் சொற்றொடர்களை பேசி எழுதிய அந்த இலக்கிய கவிஞனை அம்மா மறந்து அழகு பார்க்கிறார். உண்மைதானா?
உண்மைதான், உண்மை.
உண்மைதானா?
அதற்கு அடுத்த வரி என்னன்னா, கருணாநிதியின் ஆட்சி கனவு ஒருபோதும் பலிக்காது, கருவாடு மீனாகாது, கறந்தபால் மடி புகாது, கருணாநிதியின் ஆட்சி கனவு ஒருபோதும் பலிக்காது. மரியாதைக்குரிய அண்ணன் கா காளிமுத்து.
அதை விட இன்னொன்று, எஸ்டிஎஸ் அவர்கள் புரட்சித் தலைவர் அவர்களை ஊழல் புகார் சொன்னார் கடுமையான.
ஆமாம். ம்.
ஆனால் அவர் வீட்டிற்கு சென்று தோசையெல்லாம் சாப்பிட்டு விட்டு அவரை வரச் சொல்லுங்கள் என்று சொன்ன மாபெரும் தலைவர்.
ஆமாம் ஆமாம்.
வானளாவிய அதிகாரம் கொண்ட PH பாண்டியனை அழகு பார்த்தவர், எல்லாரையும் அழகு பார்த்தார். இந்த ரெண்டு மாபெரும் தலைவர்களுக்கு எதிராக எதுவும் செய்யாமல் துரோகம் என்று சொன்னால் எப்படி?
நிச்சயமா. இல்லை, நான் முதல் சுற்றில் இந்த விஷயத்தை போகாமல் சொன்னேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த அளவிற்கு தனக்கு எதிரானவர்களை எல்லாம் அரவணைத்து அவர்களுக்கு பதவிகள் பொறுப்புகளை வழங்கி அழகு பார்த்தார் என்பதை மேலோட்டமாக குறிப்பிட்டேன். இன்றைக்கு சொல்கிறேன், நாவலர் நெடுஞ்செழியன், பாவுசா, ராகவானந்தம், ராஜாராம், சே மாதவன் போன்றவர்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எதிராக மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார்கள்.
கடும் வரும்,
77, 78, 80 வரைக்கும் அவர்கள் திரும்ப வர வர அவர்களுக்கு எல்லோருக்குமே பொறுப்பு. நாவலர் பொதுச் செயலாளர், பாவுசா பொதுச் செயலாளர், ராகவானந்தம் பொதுச் செயலாளர், சே மாதவன் கட்சியின் பொருளாளர், ராசாராம் அமைச்சர், அமைப்பு செயலாளர்.
அவ்வளவு பெரும்.
எஸ்டிஎஸ் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி 76 aiadmk அனைத்து இந்திய aiadmk என்று பெயர் மாற்றம் செய்கிற போது புரட்சித் தலைவருக்கு எதிராக குரல் எழுப்பிய கோவி செழியன், ஜி விஸ்வநாதன், உ பில்லப்பன், விருதுநகர் சீனிவாசன், புலவரேந்திரகுமாரி போன்ற முன்னணியினர்கள் தலைவருக்கு எதிராகவே பொதுக்குழுவில் கடுமையாக பேசுகிறார்கள். தலைவர் அனுமதித்தார். அவருக்கு எதிராக இந்த பக்கம் நாஞ்சில் மனோகரன், எஸ்டிஎஸ், காளிமுத்து போன்றவர்களை பதிலளிக்க வைத்தார். புரட்சி தலைவர் தான் இந்த கழகம், அவர் எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டால் இங்கே இருங்கள், இல்லை வெளியேறுங்கள் என்று இவர்களெல்லாம் குரல் கொடுத்த போது அமைதிப்படுத்தி பொதுக்குழுவில் வாக்கெடுப்பு நடத்தி ஜனநாயக ரீதியில் இந்த கட்சியை நடத்தியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அன்றைக்கு வெளியிலே சென்று தலைவருக்கு எதிராக வழக்காடி தோற்று போய் தனிமரமாக நின்ற அவர்களையும் அரவணைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் முதன் முதலாக நால்வரணி, அதற்கு முன்பு ஜே அணி ஜா அணி என்று பிரிந்து பலரும் மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் அம்மா அவர்களை மிக கடுமையாக விமர்சித்தார்கள். நாரச நடையில் அவ்வளவு எழுத்திலே பேச்சிலே சொல்ல முடியாத கூச்சப்படுகிற வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்திய மரியாதைக்குரிய அண்ணன் காளிமுத்து, பா வளர்மதி, ராமவீரப்பன் போன்றவர்களெல்லாம் அழைத்து ராமவீரப்பனை தனக்கு அடுத்த, ஆனால் ஆர்எம்இ என்கிற அந்த ராமவீரப்பன் அவர்களை தனக்கு அடுத்த நிலையில் துணை பொதுச் செயலாளர் ஆக்கினார்.
அதை சொல்லாமல் தான் நான் இப்படி சொல்லிவிட்டேன். பயன்படுத்த முடியாது. கரெக்ட். அழகு பார்த்தார். தனக்கு அடுத்த அந்தஸ்து என்ன அழகு பார்த்தார்.
கட்சியில் அமைப்பு செயலாளர் காளிமுத்தண்ணனுக்கு சபாநாயகர் பதவி, வளர்மதி போன்றவர்களுக்கு அமைச்சர் பதவி. மிக கடுமையாக விமர்சித்த இவர்களையெல்லாம் அரவணைத்தார். அப்படி ஒரு ஆளுமை மிக்க, மக்கள் செல்வாக்கு மிக்க, 100% தொண்டர்களின் ஆதரவு மிக்க இருவரும் தலைவர்களும் தனக்கு எதிரானவர்களை அரவணைத்தார்கள். உங்களுக்கு என்ன ஆளுமை இருக்கு திரு edappadi க்கு? என்ன மக்கள் செல்வாக்கு இருக்கிறது? என்ன தொண்டர்களுடைய பலம் உங்களுக்கு இருக்கிறது?
ஒன்றுமே இல்லை.
நீங்கள் உங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலம் படைபலத்தோடு கட்சியை கைப்பற்றி வைத்திருக்கிறீர்கள். எனவே கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் திருமதி vk sasikala அவர்களும், இன்றைக்கு புறப்பட்டிருக்கிற திரு sengottaiyan அவர்களும், ஏற்கனவே அமமுகவை நடத்தி வருகிற திரு டிடிவி தினகரன் அவர்களும் அந்த போக்கில் தான் இருக்கிறாங்க. இப்போ கட்சி ஒன்றுபட்டால்தான், ஒரு வலிமை மிக்க அதிமுக வந்தால்தான் திமுகவை தோற்கடிக்க முடியும். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கமே, தொடக்கமே அதுதானே. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்திலிருந்தும் அரசியல் களத்திலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒற்றை இலக்கோடு தானே புரட்சித் தலைவர் அவர் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். அந்த வழியிலே தானே மரியாதைக்குரிய அம்மா புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்களும் செயல்பட்டார். இந்த இருவரும் தலைவர்கள் வளர்த்தெடுத்த அந்த கட்சியை நீங்கள் எந்த பாதைக்கு அழைத்து செல்கிறீர்கள் என்கிற கேள்வி திரு edappadi மீது விழுகிறதா இல்லையா? அதனால தான் தன்னுடைய அறிக்கையில மரியாதைக்குரிய சசிகலா அவர்கள் சொன்னார், இந்த கழகம் ஒன்றிணைவதற்கு யார் இடையூறாக இருந்தாலும் அவர்கள் திமுக என்ற தீய சக்திக்கு மறைமுகமாக உதவி செய்பவர்களாகத்தான் கருத முடியும். எனவே திமுகவின் கோர பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்டெடுக்க ஒன்றுபட்ட வலிமை மிக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக அனைவரும் ஓரணியில் திரள்வோம் என்கிற இந்த முழக்கத்தை சூளுரையாக கொடுத்திருக்கிறார். இந்த நேரத்திலையும் புரட்சித் தலைவர் பாடல் தான் நமக்கு கை கொடுக்கிறது. நேற்று இன்று நாளை திரைப்படத்தில் ஒரு 4 லைன் வரும். மரியாதைக்குரிய தம்பி ராமன் போல எனக்கு ராகமாக பாட தெரியாது, அதனால் வசன நடையிலே சொல்லிடுறேன்.
வரிகளை சொன்னாலே போதுமானது.
ஏய் போருக்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே, ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் ஒரு உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேர்தல் உண்டு என்ற பாடல் வரிகள் வரும். இன்றைக்கு 2026 தேர்தலில் ஒரு மாறுதலை உருவாக்க, ஆமா ஆமா தம்பி காஞ்சியிலே நான் படித்தேன் நேற்று, காஞ்சியிலே நேற்று என்கிற அந்த பாடலில் தான் அந்த வரிகளை ஒரு மரியாதைக்குரிய நம்முடைய புரட்சித் தலைவர் பாடியிருக்கிறார்.
தம்பி அடுத்த லைன் சொல்லுங்க. தம்பி நான் பிறந்தேன் காஞ்சியிலே நேற்று. என்ன
எனவே நீங்கள் கட்சி முக்கியம், நான் பல பதிவுகளை தான் சொல்கிறேன். கட்சியினுடைய நலன் முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம், கட்சி தொடங்கப்பட்டதனுடைய நோக்கத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் 2026 வந்துவிடுமே என்றால் கட்சி மிகப்பெரிய நெருக்கடியை, சிக்கலை சந்திக்கும். 40 வயதுக்கு இந்த கழகத்திலே பயணிக்கிற பலரும் திசை மாறி விடுவார்கள். இந்த கட்சியை மீட்டெடுத்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வதற்கு திரு edappadi ஒன்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இல்லை, புரட்சித் தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லை. எனவேதான் இந்த நிலைப்பாட்டை ஒன்றிணைந்த ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்துவோம் என்று இந்த தலைவர்கள் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். காலம் நிச்சயமாக கனியும். இந்த இடத்துல ஒரே விஷயத்தை சொல்லிடுறேன். பசும்பொன் பூமியிலே ஒரு மரியாதை செலுத்த வந்த கொங்கு நாட்டு தங்கம் திரு sengottaiyan அவர்களை நடவடிக்கை எடுத்தது என்பது அந்த தென் மாவட்ட மக்கள் திரு edappadi க்கு பாடம் புகட்டுவார்கள்னு சகோதரர் டிடிவி தினகரன் சொன்னார். இந்த முக்குலத்தோர் மட்டுமல்ல, 104 சமுதாயம் திரு edappadi க்கு எதிரான மனநிலையில் இருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். எனவே அடிக்கடி நான் சொல்கிற விஷயம் இதுதான், உங்களுடைய சுயநலத்தை மறந்து கட்சி நலன் முக்கியம் என்று வருவீர்களே ஆனால் உங்களுக்கும் எதிர்காலம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எதிர்காலம். இல்லை என்றால் திரு edappadi palanisamy இல்லாத ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி அதில் அமமுகவையும் இணைத்து ஒரு வெற்றி பாதையில் அதிமுக பயணிப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன்.